வந்துச்சு. நம்ம இனிமேல் ஜாலியா பேசலாம். வாங்க, ஜாலியா பேசலாம். ஐயோ தர்ஷினி, வாடி, உனக்கு உம்மா கொடுக்குறேன், சொல்ல. ஐயோ தர்ஷினி, ரொம்ப நன்றிடி. நீ சொல்லவே தான் லைவ் வந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட், நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் லைவ் வராத 10 நாளா. ஐயோ, ஹாய் ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க என் ஃபேன்ஸ் எல்லாம்?
யூடியூப் லைவா?
ஆமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியா பேசலாம். Hi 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 friends, hi friends. ஐயோ கடவுளே, அங்காளம்மாக்கு இவ்வளவு சக்தி இருக்கா? ஐயோ நன்றி. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஜாலியாக லைவ்ல பேசலாம். இனிமேல் இதுதான் வேலை எனக்கு. தர்ஷினி கேட்டாடா பப்ளு, ஆண்டி லைவ் வந்துச்சானே. சும்மா தானே லைவ் வச்சேன், வந்துக்குது.
பொய்.
ஹாய், உயிரே வந்திருக்கு இப்பதான் எனக்கு திரும்பி.
ஒரு மணி நேரம் கொஞ்சம் போடுமா போயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட், இனிமேல் அந்த சைல்ட்ஹுட்டெல்லாம் வர வைக்க மாட்டேன். இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன். எனக்கு லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. கடவுளே. ஹாய், வாங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஒய்ஃபை போடு, ஒய்ஃபை போடு, ஒய்ஃபை போடு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
போலாமா அங்க?
இதோ இரு, ஒரு 5 நிமிஷம் லைவ் போட்டு போகலாம்.
நிறைய அதுக்குள்ளே மா.
சேர் எத்தனா, சேர் எத்தனா, நீ வராதடா.
அந்த ரூமுக்கு போனா இங்க வெளியே. நீ தரனா சின்ன எங்களை நீ போத்த நீ நெஞ்சில போற.
பப்ளு, அந்த ஸ்க்ரீனை கொஞ்சம் அப்படி ஓப்பன் பண்ணி விடு.
நமக்கு
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ கடவுளே, நன்றி நன்றி நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜாலியாக பேசலாம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைவ் வராத ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஹாப்பியாக இருக்கு லைவ் வந்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜாலியாக பேசலாம். இதோட எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் இல்லை, லைவ் முக்கியம். பிகிலே கப்பு முக்கியம் பிகிலேன்ற மாதிரி எனக்கு லைவ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் இனிமேல். அவ்வளோ ஃபீல் பண்ணால் அவ்வளோ கஷ்டப்பட்ட லைவ் இல்லாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜாலியாக பேசலாம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைவ் வருமா பார்த்து பார்த்து கண்ணு ரெண்டு பூத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 டே ஒரு 15 டேஸாக லைவ் க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ தான் வந்துச்சு. ஓகே, ஜாலியாக பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இனிமேல். அஸ்வன், சக்திக்கா கொஞ்சம் கூட்டணும் வாயா, இங்கேருந்தே கூப்பிட்றா.
என்ன பேசனா எப்போ மாமா அடிக்க இல்லை வேலை.
இப்போ என்னத்துக்கு அடிக்கிற? ஃபுல்லாலாம் அடிக்காத பப்ளு, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம்.
ஃபுல்லாக இதுலேருந்து இப்படி எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி கட்டிங் எடுத்துட்டு ஃபுல்லாக வச்சு.
ஜாலியாக இருக்குதா? அம்மா என்னம்மா வாங்கி தருவ?
விடாமுயற்சி வெற்றி விஸ்வரூபம்.
விஸ்வரூபம்.
ஓகே, நான் ரொம்ப முயற்சி பண்ணேன்.
ஏன்?
என் தம்பி ஒருத்தர் யூடியூப் லைனில் தான் இருக்கார், மூர்த்தி. அவர் தான் எனக்கு ரொம்ப கேர் பண்ணி எனக்கு லைவ் இவ்வளோ சீக்கிரம் வருமான்னு நான் நினச்சே பார்க்கல. நெக்ஸ்ட் மந்த்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வரும்னு சொன்னாங்க. அப்புறம் 2 டேஸ்க்குள்ளே வரும்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் லைவ் வரும்னு நான் நினச்சே பார்க்கல. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம், மயான கொள்ளை திருவிழா நடக்க போகுது இந்த 2 நாளில். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதெல்லாம் நான் லைவ்ல போடணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். லைவ் வராத ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓகே, இனிமேல் பார்த்துக்கலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு லைவ் வந்தது. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஜாலியாக பேசலாம். தண்ணி எத்துன்னு வாடா.
லைவ் போதா?
நான் முடிக்கிறேன் நீ இப்போ.
ம். செம்ம ஹாப்பி மாதிரி இருக்குது.
என் நிஜமா எனக்கு தர்ஷினி ரொம்ப தேங்க்ஸ்ரா பட்டு. நீ சொல்லலைன்னா நான் லைவுக்கே வந்திருக்க மாட்டேன்.
அத்தை அத்தை இதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நம்ம லைவ் நம்ம பார்க்கணும்.
அப்படி கிடையாது, லைவ் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
வேற ஒரு ஆப்புள்ள போனேன். அந்த ஆப்பில் நீ பார்த்துருந்தில்ல, அதில் ரெட் கோடு காட்டுச்சு.
ம்.
அதை அழுத்தி டிலீட் பண்ணி விட்டேன். டிலீட் பண்ண வந்துச்சு.
அப்படியா?
லைவ் பிளாக்குன்னு இருந்துச்சு. லைவ் பிளாக்குன்னு வந்ததாங்க. லைவ் பிளாக்குன்னு வந்ததுனால அது போய் லாங் ப்ரெஸ் பண்ணேன் ரெட் பட்டனை.
ம்.
லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு டிலேட்டுன்னு ஆப்ஷன் காட்டுச்சு. டிலேட் பண்ணிட்டு அது அப்படியே வந்துச்சு.
பாத்தியா?
இதை அன்னைக்கே குத்துனீங்கன்னா நான் அன்னைக்கே போட்டு கொடுத்துட்டு இருப்பேனே. நான் சப்ஸ்கிரைபர் வந்தால் ரொம்ப சேடாக இருக்குது.
யாருக்கும் தெரியல நான் லைவ் போறது.
இத்தனை நாளாக வரல இல்லை.
ஏன் 20 நாளைக்கு மேல ஆயிடுச்சுமா?
இவ்வளோ நாள் நம்ம ஃப்ரீயாக விட்டுக்கிறோம். நானாக பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் நானே ஃபோன்.
2 டேஸ்ல புடிச்சிடலாம், கவலைப்படாத.
வீடியோ ஒன்று போட்டுரு, லைவ் வந்துருச்சுன்ட்டு.
ம். ப்ளூ கலர் அழுத்து. ப்ளூ கலர் பட்டன். அதே தான் அது ஸ்பீக்கரு.
சீக்கிரம் போட்டுக்கோ.
வேணாம். ரொம்ப நேரம் பேசுறதா இருந்தா போட்டுக்கலாம், இப்போ வேணாம்.
போட்டுக்கோத்த. எங்கே போடுறது இதை?
ம், வேணாம் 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 விடு.